Nediyon வணக்கம். இன்று நாம் வந்திருக்கும் அணைக்கட்டானது மிக பழமையான, உலகிலேயே மிக பழமையான அணைக்கட்டு. நீங்க சொல்லலாம் கரிகால சோழன் கல்லணையை கட்டினாரு அப்படின்னு, அதுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட அணைக்கட்டாக இது தெரிகின்றது. அப்பொழுதே கட்டட பணிகள் துவக்கப்பட்டிருக்க வேண்டும். இலக்கிய சான்றுகள் அவ்வாறுதான் தெரிவிக்கின்றன. பல போர்களில் வென்ற, அதாவது பாண்டிய மன்னனே உன் புகழ் பரவுவதற்காக கரைகளை எழுப்பி அணைகளை கட்டி வேளாண் தொழிலை பெருக்கு என்று சங்ககால புலவர் ஒருவர் பாண்டிய மன்னர்களை பெருமையாக பாடியுள்ளார். இவ்வாறான பின் நமக்கு கிடைக்கும் தகவல்களை வைத்து இந்த அணைக்கட்டானது எந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் என்று பார்த்தால் தாமிரபரணி ஆற்றின் மீதுதான் கட்டப்பட்டுள்ளது. இதுதான் தமிழகத்தில் வற்றாத ஒரு தென்பகுதியில் காணப்படும் ஒரு நதி ஆறாக காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த அணை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே நாம் பாபநாசத்தில் அமைந்துள்ள தலையணையை பற்றி பார்த்தோம். இப்பொழுது அதுக்கு அடுத்து அமைக்கப்பட்டுள்ள அணைதான் இது. இது மிக பழமையான அணைக்கட்டு. அதாவது அந்த அணை கட்டப்படுவதற்கு முன்பே இந்த அணை கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆவணங்களும் அவ்வாறு தான் தெரிவிக்கின்றன. கால்டுவெல் இதை பற்றி தன்னுடைய நூலில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னு சொன்னா, இந்த அணையானது மிக பழமையான அணைக்கட்டு, பாண்டியர்கள் தான் கட்டப்பட்டிருக்க வேண்டும், அவர்களால் தான் கட்டப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் இங்கு உள்ள செதுக்கப்பட்ட கற்கள், இங்கு குவிக்கப்பட்டுள்ள கற்கள், அதே போன்று கட்டட அமைப்பு ஆகியவற்றை வைத்து பார்க்க பொழுது இது பாண்டியர்கள் கால கட்டடக்கலை ஒத்திருப்பதால் இந்த கருங்கற்களை செதுக்கி எடுத்து கட்டியிருப்பவர்கள் அவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இதை சுற்றி உள்ள ஏரிய பகுதிகளுக்கும் வாய்க்கால் பாசனம் எங்கெல்லாம் செல்கின்றதோ அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் கோவில்களும் அங்கு உள்ள மக்களும் அங்கு உள்ள ப பண்பாடும் மிக பழமையானதாக இருப்பதால் இது மிக பழமையான அணைக்கட்டாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நாம் வீரவநல்லூர், திருநெல்வேலியிலிருந்து வீரவநல்லூர் வழியாக அங்கே சென்றோம். எந்தெந்த ஊர்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கோடாரங்குளம், வேப்பன்குளம் வழியாக அங்கே போனோம். அங்க போகும்போது அங்க ஒரு சின்ன சங்கரலிங்கனார் கோவில் என்று ஒரு கோவில் ஒன்று க ஆற்றங்கரையில் காணப்படுகின்றது. இது ஆடி தபசு விழா மிக பெரிய அளவில் அங்கு கொண்டாடப்படும் விழாவாக இருக்கின்றது. இப்ப அந்த கோவிலை கடந்து நம்ம அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். அந்த அணைக்கட்டு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கோ அந்த இடத்த நோக்கி நம்முடைய பயணமானது போய்கிட்டு இருக்கு. இங்க சரியான சாலை வசதி கிடையாது. அந்த இடத்துக்கு இந்த வழியா போனா, அம்பாசமுத்திரத்துல இருந்து போனா ஒரு மண் சாலை வழியாகத்தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம அங்க உள்ளூர் மக்கள் நம்மளுக்கு வழிகாட்டினாங்க. அவங்க முன்னாடி போக நம்ம பின்னாடி அவங்க பின்னாடியே போனோம். அந்த அணைக்கட்டை இருக்கும் இடத்துக்கு சரியாக போயிட்டோம்.
இன்னும் போகணுமா? ஆ
இந்த இடத்துலதான் அந்த அணைக்கட்டு இருக்குதா முன்னாடி போக இரு சக்கரத்துல வாகனத்துல போன அந்த நபர்கள் நமக்கு தெரிவிச்சாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அங்க உள்ள அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அணை எத்தனை அடி எத்தனை நீளம், அதாவது முன்னூத்தி பதினைந்து மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. இந்த ஆறு இந்த இடத்தில் கிட்டத்தட்ட எழுபதிலிருந்து எண்பது மீட்டர் குறுக்களவு கொண்டதாகத்தான் காணப்படுகின்றது. ஆனால் இந்த அணையானது கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினைந்து மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. அப்படின்னா பாத்துக்கோங்க, இவங்க வந்து ஆற்றை குறுக்காக தடுக்காமல் முக் முக்கால்வாசி பாகம் தடுத்து கால் பாகத்தை நீட்டி, அதாவது கிட்டத்தட்ட நான்கு மடங்கு நீட்டி கொண்டு வந்து வாய்க்காலாக மாற்றி கரையை உயர்த்தி அணையை நீரானது எடுத்து சென்றுள்ளார்கள். அது நமக்கு தெளிவாக புலப்படுகின்றது.
இப் இப்பொழுது நதி அணை அணைக்கட்டின் உள்ள ஒரு வாய்க்காலில் தான் இருக்கின்றோம். இந்த வாய்க்காலிலிருந்தும் நீரானது தாமிரபரணி ஆற்றில் திறந்து விடப்படுகின்றது. இந்த நீரின் போக்கு நீங்கள் பார்க்கலாம். பின்னாடி போய் தாமிரபரணி ஆற்றில் தான் சேர்ந்து க கனெக்ட் ஆகுது. அப்படி தான் இந்த dam ஆனது கட்டப்பட்டுள்ளது.
அவ்வாறான அந்த சுவர் மீது அமைக்கப்பட்டுள்ள அமை அமைப்புக்கு பேர் தான் போக்கி அப்படி என்று அந்த அறிவிப்பு பலகையில் எழுதியிருக்கிறது. போக்கி அப்படின்னா அதாவது இந்த வாய்க்கால்ல தண்ணி தேவையில்லை அப்படின்னு சொன்னா மதகுகள் அடைக்கப்படும் பொழுது மிக அதிகமாக இருந்தால் அந்த நீரை வெளியேற்றுவதற்காக, வாய்க்காலில் இருக்கும் நீரை எடுப்பதற்காகவும், வாய்க்கால் நிரம்பி அல்லது இந்த மதகுகளுக்கு பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதற்காகவும் போக்கி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு போக்கி இருப்பதாக அந்த இதிலும் அமை எழுதப்பட்டுள்ளது. அந்த போக்கி தான் அது. அதாவது இந்த வாய்க்காலிலேயே வாய்க்காலில் இருக்கும் நீரை எடுத்து விடுவதற்கான ஒரு அமைப்பு, அதன் பேர் போக்கி என்று எழுதியுள்ளார்கள். இரண்டு மதகுகள், ரெண்டு எண்ணம் மதகுகள் அதில் காணப்படுகின்றன. ரெண்டு எண்ணம் என்றால் திருநெல்வேலி பகுதியில் எண்ணிக்கை என்று பொருள். ரெண்டு மதகுகள் அங்கே காணப்படுகின்றன. அதுதான் அந்த நம்ம பார்த்தது. அந்த மதகுக்கு பக்கத்துல உள்ள அந்த
இப்பொழுது தாமிரபரணி ஆற்றில் மேல் மட்டு கட்டப்பட்டுள்ள நதி அணை என்ற சிறிய அணைக்கட்டில் தான் நிற்கிறோம். இது பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழங்கால அணைக்கட்டுகளில் ஒன்று. இதை பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் நதியுண்ணி அணை என்று அவர்களின் ஆவணங்களில் எழுதப்பட்டுள்ளது. கெசட் மற்றும் கால்டுவெல் எழுதிய புத்தகத்திலும் இதை குறிப்பிட்டுள்ளார். இந்த அணை முன்பே கட்டப்பட்டிருந்ததாகவும், அதாவது பாண்டிய காலத்தில் கட்டப்பட்டதாகவும், கன்னடியன் அணை என்று அழைக்கப்பட்டாலும் பாண்டிய காலத்தில் கட்டப்பட்டதாகவும், அதற்கு பிறகு கன்னடியர் காலத்தில், அதாவது விஜயநாயக்க விஜயநாயக்க மன்னர்கள் நேரடியாக ஆட்சி செய்த பொழுது அவர்களின் ஆட்சி காலத்தில் இதை சிறிது மேம்படுத்தினார்கள் அல்லது செம்மைப்படுத்தி வாய்க்கால்களையும் ஆழப்படுத்தியதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இது மிக பழங்கால அணைக்கட்டுகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. பாண்டியர்கள் ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே, அதாவது கடுங்கோன் பாண்டியன் ஆட்சி காலத்துக்கு பிறகு அல்லது முன்னரே இந்த அணைக்கட்டு கட்டப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனெனில் திருநெல்வேலி வட்டார பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் விவசாயங்கள், உழவு தொழில் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டிருந்தது. பாண்டியர்களுக்கு தாமிரபரணி ஆறானது மிக முக்கியமான ஒரு ஆறாக இருந்த காரணத்தினால் அவர்கள் முன்பே நீரை தடுத்து அதன் மூலம் விவசாய பணிகளை அப்பொழுதிருந்தே துவக்கி இருக்கலாம். அந்த வகையில் இந்த அணை முக்கியமான அணையாக கருதப்படுகிறது. நீங்கள் பார்க்கலாம், சுற்றி கல்லை மொதல் அடுக்கி நீரை தடுத்து இருக்காங்க தாமிரபரணி ஆற்றுல. அதுக்கு பின்னாடி வாய்க்கால்லேருந்து திருப்பி விவசாய பணிகளுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
நான் ஏற்கனவே தெரிவித்திருந்தேன், இந்த அணை, அதாவது அணை நீளமானது முன்னூத்தி பதினைந்து மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது என்று. இந்த அணை, அதாவது தாமிரபரணி உருவாகும் இடத்திலிருந்து பொருநை நதி உருவாகும் இடத்திலிருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அணையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த தடுப்பு சுவர் எவ்வளவு நீளமா இருக்கு அணையோடைய சுவர் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட முக்கால் பாகம் அந்த வாற்றின் குறுக்கே தடுக்கப்பட்டு அதன் பிறகு அதை விட கிட்டத்தட்ட நான்கு மடங்கு அளவு கொண்ட நீளமான சுவரானது அதன் மீ அதன் ஓரங்களில் அமைக்கப்பட்டு, அதாவது கரையில் அமைக்கப்பட்டு, அது வடக்கு பக்கமாக இந்த ஆறானது, ஆற்றின் நீரானது திருப்பி விடப்பட்டுள்ளது. கரை உயர்த்தப்பட்டுள்ளது வடக்கு பக்க கரையும். அதே போன்று இந்த அணையின் சுவர்களும் உயர்த்தப்பட்டு அந்த அணை நீரானது வடக்கு பக்கமாக திருப்பி வாய்க்காலில் விடப்பட்டு அதில் மதகுகள் வைக்கப்பட்டு அந்த நீர் பாசனத்துக்கு, வாய்க்கால் பாசனத்துக்காக செல்கின்றது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் முதல் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பாசன பரப்பு ஆயக்கட்டு காணப்படுகின்றது. நேரடி வாய்க்கால் பாசனமாக காணப்படுகின்றது. இங்கு குளங்களுக்கு எங்கேயும் நீர் போகவில்லை, நேரடியாக வாய்க்காலுக்கே சென்று வாய்க்காலிலிருந்து அவர்களின் வாயக்கட்டு என்று சொல்லப்படும் வயக்காட்டுக்கு நேரடியாக பாசன வசதியை கொடுக்கின்றது. அந்த அளவில் இந்த அணைக்கட்டு மிக முக்கியமான ஒரு இடத்தில் காணப்படுகின்றது. அந்த பகுதியில் பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து விவசாய விவசாயிகளுக்கு நீரை கொண்டு சேர்த்து வருகின்றது. ஆகவே அந்த திருநெல்வேலி பகுதி நெற்களஞ்சியமாக காணப்படுகின்றது. இதுக்கு அடுத்து உள்ள பல அணைக்கட்டுகளும் இருப்பதால் இந்த பகுதி மொத்தமாகவே நெற்களஞ்சியமாக இருப்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக புலப்படுகிறது.
ஆங்கிலேயர்கள் காலத்தில் இது மேலும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இந்த அணை நதியை தடுத்து, ஆற்றை தடுத்து கட்டும் ஒரு தொழில்நுட்பமானது கன்னடியன் அணை என்று சொல்லப்படும். கன்னடியர்கள் கட்டி கட்டினார்கள் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனெனில் ஆந்திராவிலோ அல்லது கர்நாடகாவிலோ அல்லது வட இந்தியாவில் எந்த பாகத்திலோ எந்த இடத்திலும் எந்த ஒரு அணைக்கட்டும் இதுவரை அவ்வாறு கட்டப்படவில்லை. கல்லணை என்பது மிக பழமையான ஒரு அணைக்கட்டாகும். அது சோழர்கள் காலத்தில் அங்கு கட்டப்பட்டதாக தெரிகின்றது. அதே காலகட்டத்தில் கர்நாடகாவில் மிகப்பெரிய அணைக்கட்டு எங்கே எங்கேயுமே கட்டப்படவில்லை. ஆகையால் இது தமிழர்களின் தொழில்நுட்பம். ஆற்றை தடுத்து நீரை நிறுத்துவது இந்தியாவில் அதிகமான தமிழர்கள் தான் அதை பயன்படுத்தினார்கள். அந்த வகையில் இது பாண்டியர்கள் முதலில் கட்ட துவங்கி இருக்க வேண்டும். அவர்களும் இதை கட்டி மேம்படுத்தி இருக்க வேண்டும். அது காலங்காலமாக அது அந்த தொழில்நுட்பமானது மேம்படுத்தப்பட்டு இன்று நமக்கு இந்த நிலையில் கிடைக்கின்றது. இப்பொழுது நமது நமது தமிழக அரசானது மேலும் இதன் ஓரங்களில் நீங்கள் பார்க்கலாம், இதோடைய ஓரங்களில் காங்கிரீட் வாழை கிட்டத்தட்ட இரண்டடி அகலம் கொண்ட காங்கிரீட் சுவரானது கட்டப்பட்டுள்ளது.
தாமிரபரணி இந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமாக இருக்கின்றது. வெள்ளம் வரும்பொழுது இதுக்கு மேலாக தண்ணி சென்றுவிடும். இந்த அளவுக்கு உள்ள நீர் மட்டும் தடுக்கப்பட்டு வாய்க்கால்கள் வழியாக செல்கின்றது.
இந்த அணையை யார் கட்டினாங்க அப்படிங்கிறது கால்டுவெலுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்திருக்கு. அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார், ஆனா சந்தேகமா தான் குறிப்பிட்டுள்ளார், உறுதியாக தெரிவிக்கவில்லை. இந்த அணையை கட்டுவ பாண்டிய மன்னர்கள் தான் இருந்தும் கான் சாஹிப் என்ற, அதாவது முகமது யூசுப் கான், இவர் ஆற்காடு படையின் தளபதி, அதே போல் ஆங்கில படையின் தளபதியாக இருந்தவர். அப்போ கிழக்கிந்திய கம்பெனிக்கு அவர் இருந்த பொழுது இந்த அணையை கட்டப்பட்டிருக்கலாம் என்று அவர்களுக்கு ஒரு சிறிய சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் அந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது என்று இருப்பதால் அது கட்டப்படுவதற்கான சாத்தியம் இல்லை என்றும் கால்டுவெல் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இந்த அணைக்கட்டு பாண்டிய காலத்தில் கட்டப்பட்டது என்பதற்கு மிக நிரூபணமான சான்றுகள் கிடைக்கின்றன. அதாவது ஆற்று படுகையில் அதில் உள்ள பெட் மீது ஒரு கல் காணப்படுகின்ற கல்லில் கல்வெட்டு இருந்ததாக கால்டுவெல் குறிப்பிட்டுள்ளார். இப்பொழுது அந்த கல் கல்வெட்டு அந்த பகுதியில் காணப்படவில்லை. நாம திருப்பி அந்த அணைக்கட்டு இருக்கிற மொத்த நீளத்திலே நடந்து போய்கிட்டு இருக்கோம். இதோடைய இடது பாகத்தில் நம்ம வந்து இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற மேற்கு பாகத்தை மேற்கு நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய இடது பாகத்துல பாத்தீங்கன்னா அந்த ஓரங்கள்ல பெரிய மணல் படுகைகள் காணப்படுது. ஒரு ஆற்று, அதாவது கடற்கரை ஓரமாக மணல் எப்படி குவிஞ்சிருக்குமோ அதே போன்று ஆற்றின் நடுவே மணலானது இந்த இடத்தில் குவிந்து காணப்படுகின்றது. காலை மாலை நேரங்களில் வந்தால் நாம் அந்த இடத்தில் அமர்ந்து ஓய்வெடுத்து அங்கேயே சமைத்து உண்டு இந்த ஆற்றில் குளித்து விட்டு இந்த அணையில் குளித்து விட்டு நாம் குடும்பத்துடன் வந்தால் பொழுதை கழிக்கலாம் விடுமுறை காலங்களில். ஆன்றா ஆனால் இந்த இடத்துக்கு மது நெகிழி பொருட்களை எடுத்து வரக்கூடாது. தடை செய்யப்பட்ட பொருட்களை தமிழக அரசாலும் இந்திய அரசாலும் உலக அளவில் தடை செய்யப்பட்ட பொருட்களை இவ்வாறான சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஒரு வேளாண் தொழில் மண்டலமாக இருக்கும் இடத்துக்கோ எடுத்து வருவது நல்லதாக இருக்காது. ஆகவே தவிர்க்க வேண்டும். அனைவரும் அவ்வாறே கடைபிடிப்பது நமது வேளாண் தொழிலை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இருக்கும். இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். அந்த சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய கற்கள் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த காலத்துல கல்லை வெட்டிட்டு வந்து இந்த இடத்துல சைட்ல குவிச்சாங்க. தொடர்ந்து குவித்து வைக்கப்பட்டு அதன் மீது சுண்ணாம்பு போன்ற அன்னைக்கு உள்ள அவங்க கலவைகளை ஊத்தி அதை திடப்படுத்தி இருக்காங்க. அதுக்கு பின்னாடி மதகுகள் அமைச்சு நீரை எடுத்துட்டு போயிருக்காங்க. எடுத்துட்டு போறதுக்கு நீர் எப்படி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதான் கடற்கரை போன்ற அமைப்பு, அங்கு காணப்படும் கடற்கரை போன்ற அமைப்பு. அதாவது ஒரு மணல் திட்டு இடையில் காணப்படுது. ஆறு ஓடும் இடத்துக்கும் அதே போன்ற இந்த அணை உள்ள சுவருக்கும் இடையே ஒரு பெரிய மணல் திட்டு காணப்படுகின்றது. ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். மிக நீர்நிலைகளும் அந்த ஓரத்துல ஓரத்துல அங்கு காணப்படுகின்றது. நீர் நின்ற நிலையில் காணப்படி குளிப்பதற்கு வசதியாக இருக்கும்.
இது மிக எப்படி இவங்க அந்த தண்ணி எடுத்துட்டு அப்படி போற வழியில அந்த வாய்க்காலோடைய வழிகள்ல உள்ள கற்களை உடைச்சுதான் கொண்டு வந்து இந்த அதிக அதிகமான கற்கள் அங்கிருந்துதான் எடுக்க எடுத்து வரப்பட்டு இந்த அணையின் சுவரானது கட்டப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் இவர் கல் இந்த பக்கத்துல எங்கேயும் தோண்டினாங்கன்னா அப்படின்னா தோண்டப்பட்ட சுவடுகள் எங்கேயுமே காணப்படவில்லை. ஏன்னா பல ஆயிரம் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்டதுனால அதப்படியே சுவடுகள் நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் கல் சில மலைகள் இருந்திருக்கலாம், மலைகளை கூட உடைச்சி எடுத்துட்டு வந்திருக்கலாம். அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியாவில் மிக பழமையான மலை. அதே போன்று இங்கு காணப்படும் கற்களும் மிக பழமையான கிரானைட்கள், மிக பழமையான கற்கள், ஆகவே வலிமையான கற்கள். அந்த கற்களை வச்சுதான் அன்னைக்கு கட்டியிருக்காங்க. நகர்த்துவதே மிகப்பெரிய வேலை. இன்றும் ஒரு கல்குவாரி, அதாவது வடக்கு பக்கமாக காணப்படுகிற கால்வாய் எங்க போகுதோ அந்த பக்கத்துல கல்குவாரி ஒன்றும் இன்று செயல்படுகின்றது. அந்த கல்லை பார்த்தா அதோடைய தரமும் இதோடைய தரமும் ஒன்று போலதான் காணப்படுகின்றது. இந்த அணைக்கட்டு அம்பாசமுத்திரத்திலிருந்து வரும் வழியில் கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கால்வாய்களானது கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் சென்று, அதாவது கிளை கால்வாய் துணை ஆறோடு கடனா நதியோடு இணைந்து, அதே போன்று கொஞ்ச தூரம் சென்று திருப்புடை மருதூர் என்ற இடத்தில் அந்த அதாவது தாமிரபரணியோடு மீண்டும் சென்று நாற்பத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் தாமிரபரணி உருவாகி நாற்பத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் சென்று அந்த வாய்க்காலும் கடனா நதியும் தாமிரபரணியோடு இணைகின்றன. அந்த இடத்துலதான் அந்த வாய்க்காலும் தாமிரபரணியோடு இணைந்து விடுவதால் நீர் எங்க போய் வீணாவதில்லை. அதை வைத்தும் இந்த இந்த அணைக்கட்டுக்கு நதியுண்ணி அணைக்கட்டு என்று பெயர் வந்திருக்க வேண்டும். அதாவது நதியிலிருந்து, இந்த ஆற்றிலிருந்து நீரை எடுத்து, அதாவது தின்று விட்டு உண்ணி எப்படி அது ரத்தத்தை நம்மள்ட்ட இருந்தோ விலங்குகள்கிட்ட இருந்தோ குடிக்குமோ அதே போன்று குடித்து மீண்டும் அது சென்று நதியிலேயே அந்த தண்ணீரை கலந்து விடுகின்றது. அதை வைத்து நதியுண்ணி அணை என்று இந்த பெயர் வந்திருக்கலாம். இந்த பகுதியில் பிசான சாகுபடி மிகப்பெரிய அளவில் நடக்கின்றது. பிசான சாகுபடி என்றால் அக்டோபர் முதல் மார்ச் வரை உள்ள காலகட்டமாகும். நெல் சாகுபடி அந்த ஆயக்கட்டு பகுதிகளில் நடைபெறுகின்றது. அதே போன்று முன்கார் சாகுபடி, கார் சாகுபடியும் நடக்கின்றது. ஆனால் கார் சாகுபடியில் ஓரளவு நெல் சாகுபடி நடக்கின்றது. முன்கார் சாகுபடியில் உளுந்து போன்ற பயறு வகைகளுக்கான காலகட்டமாக அது இருக்கின்றது. பொதுவா பொதுவாக இரண்டு கட்ட இரண்டு போக சாகுபடி தான் செய்கிறார்கள். மூன்று போக சாகுபடி செய்தால் அந்த அளவுக்கு மண் மலடாகிவிடும் என்ற என்ற காரணத்தால் இரண்டு போக சாகுபடி தொடர்ந்து நடைபெறுகின்றது. இந்த ஆற்றின் நீரான நேரடியாக வாய்க்கால் பாசனத்தில் செல்வதால் ஏராளமான சத்துக்களை கொண்டு சேர்க்கின்றது. இதுதான் அந்த தாமிரபரணி ஆத்துல போற நீராகும். இது தடுக்கப்பட்ட பின்னாடியும் அந்த ஆத்துல நீர் போய்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய வெள்ளம் வந்தாலும் சரி, அதே போன்று ஆற்றின் போக்கு எப்பொழுதும் மாற்றப்படவில்லை. ஆற்றின் நீர் மொத்தமாக தடுக்கப்படவில்லை. இப்பொழுது தடுப்பணை கட்டுகின்றோம் பேர்வழிகள் என்று நாம் கட்டும் தடுப்பணையானது மொத்த ஆறையும் தடுத்து கட்டுகின்றோம். இவங்க கட்டது பாண்டிய மன்னர்கள் கட்டது அப்படி கட்டல, ஆற்றை கரையை உயர்த்தி கால்வாயில் நீரை எடுத்து சென்றிருக்கிறார்கள். இதனால் அந்த ஆற்றுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. ஆற்று நீர் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். அதற்கு மதகுகள் எதுவும் தேவையில்லை. அதே கால்வாய்களுக்கு மட்டும் மதகுகள் இருந்தால் போதுமானது. அந்த அளவில் இந்த அணையானது பழங்கால மிக ஒரு உயரிய தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டதாக தெரிகின்றது. அதே போன்று ஆலடியூரில் இருந்து பார்த்தால் இந்த அணைக்கட்டு பகுதி மிக தெளிவாக காணப்படும். அதாவது வானம் சுத்தமாக தெளிவாக இருக்கும் பொழுது அழகாக புலப்படும். அம்பாசமுத்திரம் வழியாகத்தான் இதன் கால்வாய்களானது சென்று நதியுண்ணியின் கால் கால்வாய்கள் சென்று துணை நாடான கடனா நதியில் ஆற்றில் இணைந்து அதன் பிறகு திருவிடை மருதூரில் சென்று இந்த ஆற்றோடு கலக்கின்றது. தொண்ணூறு வகையான பறவை இனங்கள் இந்த பகுதியில், அதாவது திருவிடை திருப்புடை மருதூரில் காணப்படுகின்றன. இது ஒரு பல்லுயிர் பெருக்க இடம் இடமாக காணப்படுகின்றது. ஏராளமான அயல்நாட்டு பறவைகள் வலசை வருகின்றன. அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு இடமாக காண ஜனவரி முதல் இந்த பகுதியில் பறவைகள் ஏராளமாக இருப்பதால் கணக்கெடுப்பு பணிகளும் இங்கு நடைபெறுகின்றன. அந்த காலகட்டத்தில் இந்த நதியுண்ணி கால்வாயின் மொத்த நீளம் பதினைந்து கிலோமீட்டர். மீண்டும் சென்று கடலிலேயே கலக்க, அதாவது இந்த ஆற்றிலேயே கலக்கும் வகையில் அது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அணைக்கட்டு மிக பழமையானது, மிக தொன்மையான ஒரு அணைக்கட்டாக இன்றும் காணப்படுகின்றது. தொண்ணூத்தி ஐந்து கன அடி நீர் மொத்தமாக திறந்துவிட முடியும். அதாவது மொத்த கொள்ளளவு இந்த அணையில் இருந்தால், நீரின் வேகமும் அதிகமாக இருந்தால், கால்வாய்களை, அதாவது இந்த மதகுகளை திறந்தால் கால்வாயில் தொண்ணூத்தி ஐந்து கன அடி நீர் ஒரு நேரத்தில் மொத்தமாக அங்கு வினாடியில் சென்று கொண்டிருக்கும். அந்த வகையில் இந்த அணைக்கட்டானது கட்டப்பட்டுள்ளது. மிகப்பெரிய கற்களை வச்சுதான் அவங்க உருட்டிட்டு வந்து கட்டியிருக்காங்க. அதை ஆத்து ஓட மிகப்பெரிய வேகம் அந்த நீர் அந்த கல் அந்த வாய்க்கு போகாம இருக்கிறதுக்கான வகையில அமைச்சு அதை பெரிய மிகப்பெரிய அளவுல அந்த அணைக்கட்டானது கட்டப்பட்டுள்ளது.
போனா வந்து உருட்டிட்டு.
இந்த அணைக்கட்டிலிருந்து பாப்பான்குளம், அயன்சிங்கபுரம், ஏர்மால்புரம், ஆலடியூர் கடந்து போனா நம்ம கன்னடியன் அணைக்கட்டையும் சென்று அடைந்து விடலாம். அந்த வழியாகவும் வழி ஒன்று காணப்படுகின்றது. இந்த அணைக்கட்டு ஏராளமான இந்த பகுதிக்கு குடிநீரையும் தருகின்றது. அந்த வகையில் மிக முக்கியமாக ஒரு அணைக்கட்டாக இது காணப்படுகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா?